சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கிளாதரி பழப்பண்ணையில் மரங்களுக்கு விரைவு தகவல் குறியீட்டை தோட்டக்கலைத்துறையினர் ஒட்டியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகேயுள்ள கிளாதரியில் முப்பத்து நான்கு ஏக்கர் பரப்பில் அரசு தோட்டக்கலை பண்ணை உள்ளது. அங்கு மா, வேம்பு, புளியமரம், கொய்யா உள்ளிட்ட கனிமரங்களும் மல்லிகை, பாரிஜாதம், கனகாம்பரம், ரோஜா உள்ளிட்ட பூச்செடிகளும் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மாவட்டத்திலேயே முதல் முறையாக கிளாதரி பழப்பண்ணையில் வளர்க்கப்படும் மரங்களுக்கு விரைவு தகவல் குறியீட்டை தோட்டக்கலைத்துறை வழங்கியுள்ளது. மரக்கன்றுகளை வாங்க வருபவர்கள் தங்களது கைபேசிகளில் விரைவு தகவல் குறியீட்டை உள்ளீடு செய்தால் மரத்தின் பெயர், தாவரவியல் பெயர், பூக்கும் மாதங்கள், காய்கள் பிடிக்கும் மாதங்கள், பராமரிப்பு முறை உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் தெரிந்துவிடும். குறிப்பாக பழப்பண்ணைக்கு வருகை தரும் மாணவ மாணவிகளுக்கு விரைவு தகவல் குறியீடு வசதி மிக பயனுள்ளதாக இருக்கும் என தோட்டக்கலைத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.